முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே இப்படி பண்ணிட்டாங்க, சே இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் சுத்தமா எதிர்பார்க்கல ப்ரோ. நான் கூட என்னமோ இதை நினைச்சிட்டு இருந்தேன், எங்க அக்கா கண்டிப்பா டைட்டில தூக்குவாங்க, எங்க அக்கா தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர், எங்க அக்கா தான் இந்த சீசன்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்க அக்கா தான் இந்த சீசனோட கண்டென்ட் கிவர்னு சொல்லிட்டு எங்க அக்காக்கு அந்த அளவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருந்தேன் ப்ரோ. எங்க அக்கா கண்டிப்பா அந்த கப்பை தூக்குவாங்க, நூத்தி ஆறாவது நாள் அந்த ஸ்டேஜ்ல நிப்பாங்க, எங்க அக்காக்கு தான் அந்த கப்புன்னு சொல்லிட்டு அவ்வளவு நம்பிக்கையில இருந்தேன் ப்ரோ. ஏன் நம்பிக்கையெல்லாம் சொல்லி சொல்லியா உடைச்சிட்டாங்க ப்ரோ. எனக்கே கொஞ்சம் வருத்தமா இருக்கு ப்ரோ. இதை இதை நான் வந்து எப்படி எப்படி ஜீர்ணிக்க போறேன்னு தெரியல. எங்க அக்கா பாஷையில சொல்லணும்னா சாப்பாடு இறங்க மாட்டேங்குது ப்ரோ. அந்த மாதிரி ஒரு நபர் எவிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. கண்டிப்பா நீங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. கமெண்ட் செக்ஷன்ல என் கூட சேர்ந்து நீங்களும் அழுவீங்கன்னு நினைக்கிறேன். அழுக ஒண்ணு வேணாம், ஓகேவா? அக்கா வந்து கண்டிப்பா கம்பேக் கொடுப்பாங்க. ஒயில் கார்டா ரிட்டன் வீட்டுக்கு வந்து கப்பை தூக்குவாங்க. யார ப்ரோ சொல்ற, என்ன ப்ரோ ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா ரம்யா ஜோவை எவிக்ட் பண்ணிட்டாங்க ப்ரோ. என்னால ஏத்துக்க முடியல ப்ரோ, சத்தியமா ஏத்துக்க முடியல. நெஞ்சில ஒரு மாதிரி படபடன்னு வருது. ஏன்னா ரம்யா ஜோ தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆணித்தனமா நம்பிட்டு இருந்தேன் ப்ரோ. எங்க அக்கா தான், எங்க அக்காவை தாண்டி யாராலையுமே அந்த கப்பை தூக்க முடியாது, எங்க அக்கா மட்டும் தான் அந்த கப்புக்கு டிசர்வான ஒரு பர்சன் சொல்லிட்டு அவ்வளோ அவ்வளவு இதா பார்த்துட்டு இருந்தேன் ப்ரோ. தூக்கிட்டானோ ப்ரோ சண்டாளன். அது வேனுக்குன்னே பண்ணிட்டானு ப்ரோ, வேனுக்குன்னே பண்ணிட்டானு. வந்து அது பேர் என்ன, அவங்க பேர் என்னங்க, யாரோ ஒருத்தர் பேரை சொல்லணும் வந்து ஐயோ பேர் மறந்து போச்சே. ஆஹ் வியானாக்கு கப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரம்யாவை தூக்கிட்டானு ப்ரோ. வியானாவை டைட்டில் வின்னர் ஆக்க ட்ரை பண்றாங்க காய்ஸ், விடக்கூடாது, விடவே கூடாது. காலையிலே கூட ஒரு பாட்டு வந்துச்சு பார்த்துக்கோங்க. அந்த பாட்டு வந்து ஒரு மாதிரி ஒரு சாங், ஒரு ஐட்டம் சாங்னு வச்சுக்கலாம், ஓகே, ஒரு ஒரு ஐட்டம் சாங். அப்ப நான் என்ன நினைச்சேன்னா, சரி ஓகே நம்ம வியானாவை தான் தூக்க போறாங்க. ஏன்னா வியானா வந்து தெலுங்குவா ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துல வந்து ஒரு பாட்டுக்கு இந்த மாதிரி ஆடி இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சரி வியானாவை தான் தூக்க போறாங்க போல, ஏன்னா காலையில இருந்து வியானாவுக்கு தான் ஃபோக்கஸ் வச்சுக்கிட்டே இருக்கானோ. அப்ப வியானா தான் அவுட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தா வியானாவை தூக்கல ப்ரோ, எங்க அக்கா ரம்யாவை தூக்கிட்டானோ ப்ரோ. மிகப்பெரிய அன்ஃபேர் எவிக்ஷன் ப்ரோ, சத்தியமா சொல்றேன். இந்த சீசன் நைனோட மிகப்பெரிய அன்ஃபேர் எவிக்ஷன் நான் இதை தான் பாக்குறேன். இதுக்காண்டி நான் ஒரு போராட்டம் நடத்தலாம்னு இருக்கேன். என் கூட சேர்ந்து நீங்க கை கோர்த்து போராட்டத்துக்கு வருவீங்க நான் நம்புறேன். கண்டிப்பா போராட்டம் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி நல்ல நல்ல பிளேயர்ஸை வெளியே தூக்கும் போது ரொம்ப டம்மி பிளேயர்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்காங்க ப்ரோ. ப்ரோ விஜே பார்லாம் என்ன ப்ரோ கண்டென்ட் கொடுத்தாங்க சொல்லுங்க ப்ரோ? விஜே பார்லாம் அப்படி என்ன ப்ரோ கண்டென்ட் கொடுத்தாங்க? விஜே பார் கிட்ட எல்லாம் கண்டென்ட்டே இல்ல ப்ரோ. விஜே பார் கிட்ட கண்டென்ட் இல்ல, கமாருதீன் கிட்ட கண்டென்ட் இல்ல, நம்ம சபரி கிட்ட கண்டென்ட் இல்ல, எஃப்ஜே கிட்ட கண்டென்ட் இல்ல. இவங்க எல்லாம் என்ன ப்ரோ கண்டென்ட் கொடுத்தாங்க? எங்க அக்கா கொடுத்த மாதிரி இந்த பத்து வாரங்களை யாராச்சும் கண்டென்ட் கொடுத்திருப்பாங்களா சொல்லுங்க? இந்த பத்து வாரங்களை யாராச்சும் கண்டென்ட் கொடுத்திருப்பாங்களா? ஒரு பய கண்டென்ட் கொடுத்திருக்க முடியாது. எங்க அக்கா முக்கி முக்கி பத்து வாரங்களா பத்து வாரங்களா இந்த சீசனை கொண்டு வந்திருக்காங்க. எவிக்ட் பண்ணிட்டாங்க ப்ரோ. மிகப்பெரிய அன்ஃபேர் ஆக்ஷன் நான் பாக்குறேன். நான் விட மாட்டேன் ப்ரோ, கண்டிப்பா விட மாட்டேன். நான் சேனலுக்கு போன் அடிச்சு என்னங்க நீங்க இப்படி பண்ணிருக்கீங்கன்னு சொன்னா கேட்காம விட மாட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான் ப்ரோ. பத்தாவது வாரத்துல நீங்க தூக்கி இருக்க கூடாது. நீங்க ரெண்டாவது வாரத்துல மூணாவது வாரத்துல தூக்க வேண்டிய ஒரு ஆளை பத்தாவது வாரம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கீங்க. நீங்க எல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இல்ல பத்தாவது வாரம் வரைக்கும் இவங்க எப்படி வந்தாங்க, எந்த கேப்ல வந்தாங்க? அதாவது நம்ம ஏதாவது ஒரு ஊருக்கு போனா அந்த ஊருக்கு ஏதாச்சும் ஷார்ட்கட் இருக்கான்னு பார்ப்போம். அந்த ஷார்ட்கட்ல பூந்து போவோம். அதே மாதிரிதான் அக்கா அக்கா வந்து நல்ல ஒரு ஷார்ட்கட்டை புடிச்சுக்கிட்டாங்க ப்ரோ. வீட்டுக்குள்ள எல்லாருக்கிட்டையும் அண்ணா, தங்கச்சி, அக்கா, அம்மா மாமா அப்படின்னு சொல்லிட்டு உறவு முறை கொண்டாடியே எல்லா உறவுக்கு பின்னாடி ஒளிஞ்சி ஒளிஞ்சு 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 பத்து வாரங்கள் வந்திருக்காங்க. பத்து வாரங்கள் ப்ரோ, சத்தியமா சொல்றேன், பத்து வாரங்கள் இந்த மாதிரி ஒரு போட்டியாளர் எப்படி வந்தாங்கன்னே தெரியல. சோ தயவு செய்து எங்க அக்கா பின்னாடியே இந்த வியானாவை அனுப்பி விட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வியானா கிட்டையும் ஜீரோ கண்டென்ட், வியானாலாம் ஜீரோ, அது எதுக்கு இருக்குன்னே தெரியல. காலையில இந்த பாட்டை பார்த்துட்டு வியானாக்கு நான் நினைச்சேன், அதுக்கப்புறம் தான் தெரியுது ஓ ஓகே ஓகே ரைட் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இது ரொம்ப தப்பு பிக் பாஸ், அவங்களே அந்த விஷயத்த மாத்தி சீரியல் படம் கிடன்னு போனோம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஹிண்ட்டை கொடுக்குறங்க பேர்ல அந்த மாதிரி பாட்டை போட்டு வச்சிருக்கேன், உனக்கு ஹிண்ட் கொடுக்கறதுக்கு வேற பாட்டே கிடைக்கல என்ன, நான் தெரியாம கேட்கிறேன். ஆனா கடைசியில முடிச்சு விட்டீங்களா? ஆனா இங்க பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா, அடுத்த ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இப்ப ரம்யா எவிக்ட்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துச்சு. அதை தொடர்ந்து இன்னொருத்தவங்க பேர் அடிபட்டு இருக்கு. ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு ஃபேர் எவிக்ஷன் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில ரம்யா ஜோக்கான பேரை ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்னொரு பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பேரை பத்தி நான் வீடியோ போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த பேர் போன வாரமே போக வேண்டிய ஒரு ஆள், ஓகேவா? போன வாரமே நான் முதல் வீடியோவா போட்டிருப்பேன் சாண்ட்ரா எவிக்ட்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது சடனா சாண்ட்ரா எவிக்ட்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதை அதை பார்க்கும்போது அப்படி ஃபீல் ஆகுது. இருந்தாலும் ஒரு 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 மணி நேரம் வெயிட் பண்ணலாம், ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா ஷூட் கொஞ்சம் டிலேவா தான் போயிட்டு இருக்கு, அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. என்ன வேணா பண்ணுவாங்க ப்ரோ, கடைசி நேரத்துல டப்புன்னு மாத்துவாங்க. ஸோ வெயிட் பண்ணலாம். இப்போதைக்கு ரம்யா ஜோ அவர்கள் எவிக்ட்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. ஸோ ரம்யா ஜோக்கான எவிக்ஷனை பத்தி உங்களுக்கான கருத்தை நான் கண்டிப்பா என்ன மாதிரி நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க ப்ரோ. ஏன்னா புரியுது, அது அது நிறைய பேருக்கு புரியாது ப்ரோ, மக்களுக்கு புரியாது. நமக்கான வருத்தம் நமக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா எங்க அக்கா கொடுத்த மாதிரி இந்த வீட்டுல யாரும் கண்டென்ட் கொடுக்கல ப்ரோ, என்னால ஏத்துக்க முடியல. நான் இதுக்கப்புறம் எப்படி இந்த பிக் பாஸ் பார்க்க போறேன்னு தெரியல. கண்டிப்பா உங்களுக்குள்ள இந்த வருத்தம் இருக்கும். ஆனா வருத்தப்படக்கூடாது, சரியா? கண்டிப்பா நம்ம வருத்தப்படக்கூடாது, நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்ம அக்கா வந்து ஒயில் கார்டா வருவாங்க. கண்டிப்பா அக்கா வந்து நூத்தி அஞ்சாவது நாள் ஒயில் கார்டா உள்ள வந்து கப்பை தூக்குவாங்க கைஸ், கப்பை தூக்குவாங்க. இப்ப சொல்றேன், எழுதி வச்சுக்கோ, எங்க அக்காவுக்கு தான் கப்பு, எங்க அக்காவுக்கு தான் கப்பு. முடியல ப்ரோ, என்னால சத்தியமா முடியல ப்ரோ. எப்படி இந்த பிளேயர் இத்தனை நாள் வந்தான்னு தெரியல, கடைசியில தூக்கிட்டாங்க. பட் நான் ஒரு ஒரு விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன் ப்ரோ, ரம்யாவை தூக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபேமிலி வீக் வேற இருக்கு. ஃபேமிலி வீக் வரதுக்கு வச்சிருந்தா கண்டிப்பா ரம்யாக்கான ஃபேமிலி வரும்போது அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அழுகாட்சி சீன் நடக்கும், ஒரு எமோஷன் நடக்கும், அதை வச்சு ஒரு பெரிய சீனை கிரியேட் பண்ணுவாங்க. அப்ப கண்டிப்பா ஃபேமிலி வீக் வரதுக்கு வைப்பாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா பிக் பாஸ் டீம் வந்து எங்களுக்கு ஃபேமிலி எமோஷன் வேண்டாம், ஃபேமிலி எமோஷன் வேணும், ஆனா அந்த பாசம் வேண்டாம், எங்களுக்கு மோதல் வேணும், சீசன் போர்ல நடந்த மாதிரி மோதல் வேணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க போல. சீசன் போர்ல என்ன மோதல் வந்துச்சு ஞாபகம் இருக்கா கைஸ்? ஞாபகம் இருக்கா? ஞாபகப்படுத்தி பாருங்க, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஏதோ பிளான் போட்டிருக்காங்க போல. ஏன்னா அடுத்த சாண்ட்ரா எவிக்ட் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, சாண்ட்ராவெல்லாம் எவிக்ட் பண்ண மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஃபேமிலி ரவுண்ட் வரத்துக்கு வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. பட் சாண்ட்ரா கிட்ட கண்டென்ட் இல்ல, ஃபேக்கா ஓட்டுகள் வர ஆரம்பிச்சிட்டு. இந்த வாரம்லாம் பாத்தீங்கன்னா சாண்ட்ரா நாலாவது இடத்துல இருக்காங்க ஓட்டு லிஸ்ட்ல. எப்படி ஓட்டு வச்சுன்னே தெரியல. இந்த வாரம் பெருசா பெர்ஃபார்மே பண்ணல, பெருசா இல்ல பெர்ஃபார்மே பண்ணல. ஒரு பொண்ணை பத்தி கேவலமா மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர அவங்க கிட்ட கண்டென்ட்டே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி சாண்ட்ராக்கு இவ்வளவு ஓட்டுகள் வந்துச்சுன்னு தெரியாம நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
நல்ல வேலை சேனல் ஏதோ முடிவு எடுத்திருக்காங்க போல. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு நான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல கைஸ். நிறைய நியூஸ் அங்கங்கமா வந்துட்டு இருக்கு. அது ஒருவேளை கன்ஃபார்மா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அடுத்த வீடியோ இருக்கும். அக்காக்கும் சேர்த்து ஒரு வீடியோ போட்டுருவாங்க. என்ன வீடியோ போடுறதுக்கு என்ன பஞ்சம். புதுசா நம்ம டிகே ப்ரோ நமக்கு ஒரு மைக் வாங்கி கொடுத்துருக்காங்க. Thank you so much D K bro. அந்த மைக்ல தான் பேசிட்டு இருக்கேன். கடந்த மூணு நாளா நான் வெறுமனைக்கு கையில மைக் வச்சிருப்பேன். ஆனா நான் மைக்ல பேசல, அது ஒரு டம்மியா வச்சிருந்தேன். ஏன்னா என்னோட மைக் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஓகேவா, மைக் ரிப்பேர் ஆகி நான் சும்மா தான் கையில மைக் வச்சு பேசிட்டு இருந்தேன். ஆடியோவே ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்திருக்கும். அண்ட் இந்த வீடியோல இப்போ ஆடியோ கண்டிப்பா டிஃப்ரெண்டா இருக்கும். நோட் பண்ணிருப்பீங்க ஆடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சரி ஓகே கைஸ், இப்போதைக்கு ரம்யா எவிக்ஷன் ரம்யா எவிக்ஷனை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? இப்போ கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு கருத்து இருக்கும். ரம்யா எவிக்ஷனை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன அப்படிங்கறத ஷார்ட்டா போட்டுருங்க. என்ன கேட்டீங்கன்னா ஃபேர், ஒரு வகையில் அன்ஃபேர். நாலாவது வாரம் தூக்க வேண்டிய ஒரு ஆளு பத்தாவது வாரம் வந்திருக்காங்க. இப்போ ஒரு ஃபேரான ஒரு எவிக்ஷன் தான். பட் எனக்கு என்னன்னா சேனல் எப்படி இந்த முடிவு எடுத்தாங்கன்னு தெரியல. நான் யோசிச்சது கடைசி வாரம் வரைக்கும் கொண்டு வந்து ஃபேமிலி வீக் வரத்துக்கு யூஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சேன். பட் இப்போ தூக்கிட்டாங்க. ஏன் இப்போ தூக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம கொஞ்சம் நோட் பண்ண வேண்டியிருக்கு. நல்லா பாத்துக்கோங்க. இங்க எஃப்ஜே காப்பாற்ற வேண்டியிருக்கு, வியானாவை காப்பாற்ற வேண்டியிருக்கு, காமு மாமாவை காப்பாற்ற வேண்டியிருக்கு. ஏன் இவங்க எல்லாம் காப்பாற்ற வேண்டியிருக்குன்னா, காமுவா வீட்டுக்குள்ள வச்சா சீசன் ஃபோர்ல நடந்த சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்கு. காமு இருந்தாலும் நடக்கும், அண்ட் எஃப்ஜே வியானா இவங்க இருந்தாலும் நடக்கும். ஏன்னா வியானா பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாங்க, ஒரு மாதிரி ஒரு மாதிரி க்ளோஸா பழகிட்டு எஃப்ஜே உன்ட்ட பேசாம என்னால இருக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு சீன்லாம் கிரியேட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது வியானாக்கான ஃபேமிலி உள்ள வந்தாங்கன்னா கண்டிப்பா வியானாக்கு ஒரு செருப்படி இருக்கும், கண்டிப்பா இருக்கும். மேபி அதுக்காண்டி வியானா வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருக்கு இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவம் இருக்கு. ஆல்ரெடி எபிசோட்ல ஏகப்பட்ட ரோஸ்ட் அடி பறக்கிறதா கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சம்பவம் நடந்துட்டுனா நல்லா இருக்கும் காய்ஸ், நல்லா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கடைசியா ஒரு கொஸ்டின் ப்ரோ, கடைசியா ஒரு கொஸ்டின். எழுபதாவது நாள் வந்தாச்சு, எழுபதாவது நாள்ல நிக்கிறோம். யாரு டைட்டில் வின்னருக்கு டிசர்வ்? நோ ஒன் தான். கண்டிப்பா யாருக்கும் யாரும் யாருக்கும் கொடுக்க முடியாது. பட் இருந்தாலும் இருந்தாலும் சும்மா இந்த ஒருத்தர் கொடுக்கலாம் ப்ரோ, இந்த ஒருத்தர் கொஞ்சம் பரவாயில்ல ப்ரோ, கேரக்டர்ல இருந்து சைட்ல இருந்து எல்லாமே கொஞ்சம் ஓகேவா இருக்கு ப்ரோ. சொசைட்டிக்கு ஆப்போசிட்டா சொசைட்டி அழிக்கிற மாதிரி இந்த விஷயங்கள் பண்ணல, இவங்க கொஞ்சம் ஓகேன்னா யாரை சொல்லுவீங்க? நான் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணியிருக்கேன் சொசைட்டின்னு. ஸோ தெளிவா கொஞ்சம் யோசிச்சு யாருன்னு சொல்லுங்க. பட் நோ ஒன் தான், யாருமே இல்லதான், அது எனக்கே தெரியும். இருந்தாலும் உங்ககிட்ட நான் புஷ் பண்ணி கேட்கிறேன், யாருக்கு அந்த டைட்டில் கொடுத்தா கரெக்டா இருக்கும். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. சேதனை கொஞ்சம் ஃபயர் மோட்ல இருக்காப்ல. முதல் ப்ரொமோல பார்த்திருப்பீங்க, ஆள் ஒரு மாதிரி ரகட் மோட்ல இருக்காப்ல. பேக்ரவுண்ட் தீம் ஒரு மாதிரி ஃபயரா இருக்குது, ஐ லோகோ எரியுது, அண்ணன் ஒரு மாதிரி ரகடா பேசுறாப்ல, அண்ணன் ஒரு மாதிரி எனர்ஜெட்டிக்கா இருக்காங்க. சம்பவம் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்த எவிக்ஷன் ஒருவேளை கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா, சாண்ட்ராக்கான எவிக்ஷன் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா கண்டிப்பா அடுத்த வீடியோ வரும். சாண்ட்ராக்கான எவிக்ஷன் அன்பேர் எவிக்ஷன் நான் பார்ப்பேன். அது அங்க நிறைய சம்பவம் இருக்கு, நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. நான் அந்த வீடியோக்கு கொஞ்சம் ஆர்வமா இருக்கேன். இந்த வீடியோவோட எனக்கு அந்த வீடியோ பேசணும்னு ரொம்பவே ஆசையா இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. எவிக்ஷன் கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா அந்த வீடியோவோட வாரேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை கமெண்ட்ல போடுங்க. பாய்.